வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு நவ கிரகங்களின் அனுக்கிரகத்தை அடைவது எப்படி, தாக்கத்திலிருந்து தப்பிப்பது எப்படி. நம்மளுடைய ஏற்கனவே சனீஸ்வர பகவானை பத்தி, இந்த நவகிரகங்களை சனீஸ்வர பகவானை பத்தி ஒரு பதிவு போட்டாச்சு. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா குரு பகவான், ராகு, கேது, சூரியன், புதன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், இந்த எட்டு நவகிரகங்கள் இருக்கு இல்லையா? நவகிரகங்கள்ல ஒன்பது ஒன்று போட்டாச்சு. மித்தம் மீதமுள்ள எட்டு நவகிரக கிரகங்களை இன்னைக்கு பார்க்கலாம். ஓகேவா? நவகிரகங்களின் அனுகிரகத்தை அடைவது எப்படி, தாக்கத்திலிருந்து தப்பிப்பது எப்படி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சுனில்குமார் சுனில்குமார் approved one year diploma in astrology, அதோடு சேர்த்து one year diploma in acupuncture and basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்து பயந்து படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். நவகிரகங்களின் அனுக்கிரகத்தை அடைவது எப்படி, நவகிரகங்களின் தாக்கத்திலிருந்து தப்பிப்பது எப்படி. ஏற்கனவே நம்ம சனீஸ்வர பகவானை பத்தி போட்டாச்சு. இப்ப குரு பகவானை பத்தி பார்க்கலாம். குரு பகவானுக்கும் நம்முடைய முன் ஜென்மத்திற்கும் குரு பகவானுக்கும் நம்முடைய முன் ஜென்மத்திற்கும் என்ன தொடர்பு என்றால், நாம் முன் ஜென்மத்தில் எந்த பாவகம் சார்ந்து அல்லது எந்த கிரக காரகத்துவம் சார்ந்து நாம் தர்மத்தையும் நியாயத்தையும் ஒழுங்காக கடைபிடிக்கவில்லையோ அது எல்லாம் இந்த ஜென்மத்தில் குரு பகவான் கண்ட்ரோலுக்கு சென்றுவிடும். இந்த ஜென்மத்தில் குரு பகவான் நமது லக்னத்திலிருந்து எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்கள் மூலமாகவும், எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள் மூலமாகவும் நமக்கு தர்ம சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் கொடுத்து விடுவார். உதாரணமாக நாலாம் பாவகத்தில் குரு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. நான்காம் பாவகம் என்பது வீடு, வண்டி, சொத்து, படிப்பு, இந்த அனைத்து விஷயங்களுக்கும் சார்ந்தும் நமக்கு தர்ம சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் குரு பகவான் கொடுத்து விடுவார். அதே போன்று பத்தாம் பாவகத்தில் குரு இருந்தால் பத்தாம் பாவகம் என்பது தொழில் சாணம். தொழில் மூலமாக தர்ம சங்கடங்களையும் ஏமாற்றங்களையும் பிரச்சனைகளையும் குரு பகவான் கொடுத்து விடுவார். குரு பகவானுடன் சேரும் கிரக காரகத்துவத்திற்கும் இது பொருந்தும். உதாரணமாக குரு பிளஸ் செவ்வாய் சேர்ந்து இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. வீடு, வண்டி, வாகனம், உத்தியோகம், சொத்து இது சார்ந்து சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் குரு பகவான் கொடுத்து விடுவார். இதே போன்று குரு சனி, குரு பிளஸ் சனி சேர்ந்து இருந்தால் தொழில் மூலமாக தர்ம சங்கடங்களையும் ஏமாற்றங்களையும் பிரச்சனைகளையும் குரு பகவான் கொடுத்து விடுவார். மேலும் குரு பகவான் இருக்கும் பாவகம் சார்ந்த விஷயங்கள் என்றைக்குமே நம்மால் நமக்காக அனுபவிக்கவே முடியாது. குரு பகவான் இருக்கும் பாவகம் சார்ந்த விஷயங்கள் என்றைக்குமே நம்மால் நமக்காக அனுபவிக்கவே முடியாது. உதாரணமாக ஆறாம் பாவகத்தில் குரு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. ஆறாம் பாவகம் என்பது உத்தியோகம். யாருக்கெல்லாம் ஆறாம் பாவகத்தில் குரு இருக்கிறாரோ உத்தியோகத்தின் மூலம் வரக்கூடிய வருமானத்தை என்றைக்குமே தனக்காக தன்னுடைய விருப்பத்திற்காக ஜாதகர் அந்த பணத்தை அனுபவிக்க இயலாது. இதே போல பத்தாம் பாவகத்தில் குரு இருந்தால் தொழில் மூலமாக வரும் வருமானத்தை என்றைக்கும் தனக்காக தன்னுடைய விருப்பத்திற்காக அந்த ஜாதகர் அனுபவிக்க இயலாது. இதுதான் குரு. குரு பகவான்கிறது முன் ஜென்மத்துல எந்த பாவகம் கர்மத்துல நம்ம ஒழுங்கா நடந்துக்கலையோ அந்த சம்பந்தப்பட்ட பாவத்துல தான் இந்த ஜென்மத்துல வந்து உட்கார்ந்துருக்கும் குரு பகவான் உட்கார்ந்துருப்பாரு. அதுல தர்ம சங்கடத்தையும் நியாயங்களையும் கடைபிடிக்கிறதுனால அதுல தர்ம சங்கடத்தையும் ஏமாற்றங்களையும் ஏற்படுத்துவார் எந்த பாவகத்துல இருக்கிறாரோ அந்த பாவகத்துல. அடுத்து ராகு பகவான். ராகு பகவானுக்கும் நம்முடைய முன் ஜென்மத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நாம் முன் ஜென்மத்தில் எந்த பாவகம் சார்ந்த விஷயங்களில் நமக்கு ஆசை தீரவில்லையோ, ஆசை நிறைவேறவில்லையோ, அது எல்லாம் இந்த ஜென்மத்தில் ராகு பகவான் கண்ட்ரோலுக்கு வந்துவிடும். இந்த ஜென்மத்தில் ராகு பகவான் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அல்லது எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களில், அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயங்களிலும் நமக்கு எப்போதுமே ஆசை தீரவே தீராது. எவ்வளவுதான் இந்த விஷயங்கள் சார்ந்து நாம் அனுபவித்தாலும் திருப்தியே இருக்காது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். உதாரணமாக ராகு ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறார் என வைத்துக் கொள்வோமே. ஐந்தாம் பாவகம் என்பது காதல், உறவு, காமம், உடல் உறவு சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம், குழந்தை, கலை மற்றும் அறிவியல் சார்ந்த விஷயங்கள். இது சார்ந்த விஷயங்களில் ஜாதகர் எவ்வளவு அனுபவித்தாலும் இவருக்கு திருப்தியே இருக்காது, ஆசையும் தீரவே தீராது. ராகு பகவானுடன் சேர்ந்து கிரகத்திற்கும் இது பொருந்தும். உதாரணமாக செவ்வாய் பிளஸ் ராகு சேர்ந்து இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. இந்த ஜாதகருக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து இது சார்ந்த விஷயங்களில் எப்போதுமே எவ்வளவுதான் அனுபவித்தாலும் இந்த ஜாதகருக்கு திருப்தி என்பதே இருக்க இருக்காது, ஆசையும் தீரவே தீராது. வீரம், உக்ரம், ஆத்திரம், கோபம், அவசரம் யாவும் பிடிவாதம் இது போன்ற குணங்களும் இந்த ஜாதகருக்கு மிக மிக அதிகமாகவே இருக்கும். அடுத்து கேது பகவான். கேது பகவான் என்ன செய்யறாருன்னா, கேது பகவான் பகவான் நம் முன் ஜென்மத்தில் எப்படி தொடர்பு கொள்கிறார் என்றால், நாம் முன் ஜென்மத்தில் எந்த பாவகம் சார்ந்த விஷயங்களில் ஒழுங்காக கடமைகளை நிறைவேற்றவில்லையோ அந்த கிரகம் காரகத்துவம் சார்ந்த விஷயங்களில் ஜென்மத்தில் கேது பகவான் கண்ட்ரோலுக்கு வந்துவிடும். இந்த ஜென்மத்தில் கேது நமது லக்கணத்தில் இருந்து கேது பகவான் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அல்லது எந்த கிரகத்துடன் சார்ந்து இருக்கிறாரோ, இந்த ஜென்மத்தில் நமது லக்கணத்தில் இருந்து கேது பகவான் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அல்லது எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களிலும் அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயங்களிலும் நமக்கு விருப்பமே இருக்காது.
வெறும் கடமைக்கு என்றே அந்த விஷயங்களை சார்ந்து நாம் செயல்படுவோம். உதாரணமாக ஆறாம் பாவகத்தில் கேது இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. ஆறாம் பாவகம் என்பது உத்தியோகம். உத்தியோகத்திற்கு செல்வதே வெறும் கடமைக்கு என்று சொல்லலாம். இந்த ஜாதகருக்கு உத்தியோகத்திற்கு செல்லவே பிடிக்காது, வேறு வழி இல்லாமல் கடமைக்கே என்று சென்று கொண்டிருப்பார். அதே போன்று கேது பகவான் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களுக்கும் உறவுகளுக்கும் நாம் எவ்வளவுதான் உழைத்தாலும் அதற்கான அங்கீகாரம், அதற்காக ஒரு ஆதாயமும் அதற்கான ஒரு எதிர்பார்ப்பும் வரவே வராது. உதாரணமாக நாலாம் பாவகத்தில் கேது பகவான் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நாலாம் பாவகம் என்பது தாய் மற்றும் தாய் வழி உறவுகள். இந்த ஜாதகர் தாய் மற்றும் தாய் உறவழி உறவினர்களுக்கு எவ்வளவுதான் உழைத்து கொட்டினாலும், எவ்வளவுதான் அவர்களுக்கு கஷ்டப்பட்டாலும், எவ்வளவுதான் அவர்களுக்கு உதவி செய்தாலும் அதற்கான ஒரு அங்கீகாரம், ஆதாயம், ஒரு எதிர்பார்ப்பு ஒரு காலமும் வரவே வராது. இதே போல கேது பகவானுடன் சேரும் கிரகத்திற்கும் பொருந்தும். உதாரணமாக சனி கேது ஒருவர் ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. தொழில் சார்ந்த அனைத்து விஷயங்களிலும் இந்த ஜாதகர் வெறும் கடமைக்கு என்று இந்த ஜென்மம் முழுவதும் செல்வார். அதாவது கடமையே கடமைக்காக செய்யற மாதிரியே செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு இன்வால்மெண்ட் இருக்காது. அந்த சூரியன். அடுத்து சூரிய பகவான். சூரிய பகவானுக்கும் நம் முன்ஜென்மத்திற்கும் என்ன தொடர்பு என்று பார்த்தோமேயானால், எந்த பாவகம் சார்ந்த விஷயங்கள் ரகசியமாக போன ஜென்மத்தில் வைத்திருந்தோமோ, போன ஜென்மத்துல ரகசியமா வச்சிருந்திருப்போம், அந்தாவது அந்த விஷயங்கள் யாருக்கும் தெரியாமல் ரகசியமான வைத்து கொண்டோமே, அந்த அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் சூரிய பகவான் கண்ட்ரோலுக்கு வந்துவிடும். இந்த ஜென்மத்தில் சூரிய பகவான் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயத்தையும், எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயங்களிலும் இந்த ஜென்மத்தில் நம்மால் மறைத்து வைக்கவே முடியாது, ரகசியமாக வைத்து கொள்ளவே முடியாது. அதாவது நமக்கு நம்மளுடைய ஜாதகத்துல சூரியன் எந்த கட்டத்துல இருக்கிறாரோ, எந்த பாவகத்துல இருக்காரோ அந்த பாவகம் சார்ந்த எந்த ரகசியமும் வச்சிருக்கவே முடியாது. சூரிய பகவான் இருக்கும் பாவகம் சார்ந்த விஷயங்கள் அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார். நாம் என்னதான் ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் சூரிய பகவான் வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார். உதாரணமாக சூரியன் நாலாம் பாவகத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நாலாம் பாவகம் என்பது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, இது அனைத்தும் சார்ந்த விஷயங்களையும் ஒருபோதும் நம்மால் மறைத்து வைக்கவே முடியாது. இந்த அனைத்து சார்ந்த விஷயங்களுக்கும் சூரிய பகவான் மற்றவர்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார். அடுத்து புதன் பகவான். புதன் பகவானுக்கும் நம்முடைய முன்ஜென்மத்திற்கும் என்ன தொடர்பு என்று பார்த்தோமேயானால், முன்ஜென்மத்தில் அந்த பாவகம் சார்ந்த விஷயங்கள் விஷயத்திற்காக நம்முடைய முன் மூளையை பயன்படுத்தவில்லையோ, எந்த விஷயத்திற்காக போன ஜென்மத்தில் நம்ம மூளையை பயன்படுத்தலையோ, அந்த பாவகம் சார்ந்து நம் முன் ஜென்மத்தில் யோசிக்கவே இல்லையோ, அது எல்லாம் இந்த ஜென்மத்தில் புதன் பகவான் கண்ட்ரோலுக்கு வந்துவிடும். இந்த ஜென்மத்தில் புதன் பகவான் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களையும், எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயங்களையும் எந்த நேரமும் நமது மூளை யோசித்து கொண்டே இருக்கும். ஏன்னா போன ஜென்மத்துல மூளை அந்த செயல்படவே இல்லை அந்த பாவகத்துக்கு. அதனால இந்த ஜென்மத்துல புதன் எங்க இருக்கிறாரோ அந்த புதன் இருக்கிற பாவதே பாவகத்தை பத்தியே மூளை சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். உதாரணமாக புதன் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஐந்தாம் பாவகம் என்பது காதல், காமம், உறவு அந்த விஷயங்கள், ஆன்மீகம், குழந்தை, கலை மற்றும் அறிவியல் சார்ந்த விஷயங்கள், இது சார்ந்த விஷயங்கள் தான் நமது மூளை சதா எந்நேரமும் யோசித்து கொண்டே இருக்கும். இதே போன்றுதான் புதன் பகவானுடன் சேரும் கிரகத்திற்கும் பொருந்தும். உதாரணமாக புதன் செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. இந்த ஜாதகர் மூளை எப்போதும் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, உத்தியோகம், அதாவது செவ்வாய் சார்ந்த விஷயங்கள் பற்றி தான் இந்த ஜாதகரின் மூளை எப்போதும் யோசித்து கொண்டே இருக்கும். அதுதான் புதன் பகவான். அதாவது யோசிக்காமல் போன ஜென்மத்துல யோசிக்காமல் விட்ட பா பாவகம் இந்த ஜென்மத்துல வந்து புதன் உட்கார்ந்துருப்பாரு, சதா அதை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அடுத்து சந்திர பகவான். சந்திர பகவானுக்கும் நம்முடைய முன் ஜென்மத்திற்கும் என்ன தொடர்பு என்று பார்த்தால், நம்முடைய முன் ஜென்மத்தில் எந்த பாவகம் சார்ந்த விஷயங்களில் தொடர்ந்து நிலையாக நமக்கு கிடைத்து கொண்டே இருந்ததோ அது எல்லாம் இந்த ஜென்மத்தில் சந்திர பகவான் கண்ட்ரோலுக்கு வந்துடும். போன ஜென்மத்துல நிலையா ஏதாவது எந்த பாவகம் இருக்கோ அந்த பாவம் சார்ந்து நிலையா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது நம்ம ஒழுங்கா அனுபவிச்சிருக்க மாட்டோம். அது இந்த ஜென்மத்துல சந்திர பகவானுடைய கண்ட்ரோலுக்கு வரும். இந்த ஜென்மத்தில் சந்திர பகவான் நமது ஜாதகத்தில் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களையும் மற்றும் எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்கிறாரோ அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயங்களையும் நமக்கு நிலையாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா போன ஜென்மத்துல நல்லா நிறைய தனக்கரை கிடைச்சாச்சு, அதனால இந்த ஜென்மத்துல கிடைக்க விட மாட்டாது. ஆனால் வரும், ஆனால் வராது. இதே இது போன்றதான் நிலை இருக்கும். சந்திர பகவான் இருக்கும் பாவகம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதாவது சந்திர பகவான் இருக்கும் பாவகம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு நிலையாக ஒருபோதும் கிடைக்கவே கிடைக்காது. உதாரணமாக இரண்டாம் பாவகத்தில் சந்திர பகவான் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. சந்திர பகவான் இரண்டாம் பாவத்தில் இருந்தார்னா, சந் இரண்டாம் பாவம் என்பது வருமானம் வரும் வழி மற்றும் தனஸ்தானம். யாருக்கெல்லாம் சந்திரன் இரண்டாம் பாவகம் இருக்கிறதோ அவர்களுக்கு வருமானம் பொது வாழ்நாள் முழுவதும், வருமானம் என்பது வாழ்நாள் முழுவதும் நிலையாக இருக்கவே இருக்காது. ஆறு மாதம் வருமானம் வரும், ஆறு மாதம் வராது. இது போன்ற நிலைதான் இருக்கும். இதே போல சந்திரனுடன் சேரும் கிரகத்திற்கும் பொருந்தும். சந்திரன் பிளஸ் சனி ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஜாதகர் தொழில் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் ஒருபோதும் நிலையாகவே இருக்காது. சில நாட்கள் தொழில் நன்றாக இருக்கும், சில நாட்கள் தொழில் நன்றாக இருக்காது. இது போன்ற நிலைதான் இவர்களுக்கு எப்போதுமே இருக்கும். அடுத்து செவ்வாய் பகவான் நமது லக்னத்தில் இருந்து செவ்வாய் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அது அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களை நோக்கி தான் நமது பிறப்பின் லட்சியம் என்பது இருக்கும். நம்முடைய பிறப்பின் நோ இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய பிறப்பின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் செவ்வாய் பகவான் சொல்றாரு. அதாவது நமது ஆத்மா இந்த பூமியில் எதனை அடைவதற்கு பிறந்து இருக்கிறது என்பதை சுட்டி காட்டக்கூடிய கிரகமே செவ்வாயாகும். நாம் எல்லோரும் இந்த பூமியில் எதற்காக பிறந்திருக்கிறோம், எது நம்முடைய லட்சியம், எதனை நாம் விட்டு கொடுக்க மாட்டோம், எந்த ஒரு விஷயம் நம்மால் விட்டு கொடுக்கவே முடியாது, எதனை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கும் என்பது பற்றி செவ்வாய் பகவான் சொல்கிறார். உதாரணமாக செவ்வாய் எட்டாம் பாவகத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. எட்டாம் பாவகம் என்பது ஆயுள். அதாவது ஆயுள் இருக்கும் வரை ஏதாவது ஒரு விஷயத்தை உருப்படியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம், நோக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இலக்கு இலக்கு இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மேலும் எட்டாம் பாகம் என்பது அமானுஷ்யம் சார்ந்த விஷயங்கள். அதாவது அமானுஷ்யம் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை கட்டவிழ்ப்பிற்கு தான் இந்த ஜென்மமே இந்த ஜாதகர் எடுத்திருப்பார். இதனை நோக்கித்தான் அவர் பயணம் செய்து கொண்டிருப்பார். இவர்கள் எண்ணமும் சதா அதை நோக்கியே அந்த அமானுஷ்யம், அந்த ரகசியம், பிரபஞ்ச ரகசியத்தை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கும் நமது முன் ஜென்மத்திற்கும் என்ன தொடர்பு இருந்தது இருக்கும் என்று பார்த்தால், நாம் முன் ஜென்மத்தில் எந்த பாவகம் சார்ந்த விஷயத்திற்காக செலவு செய்யவில்லையோ அது எல்லாம் இந்த ஜென்மத்தில் சுக்கிர பகவான் கண்ட்ரோலுக்கு சென்றுவிடும். அந்த இந்த ஜென்மத்தில் சுக்கிர பகவான் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்த விஷயத்திற்காகவும் மற்றும் எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்கிறாரோ அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயத்திற்காகவும் நாம் செலவு செய்து கொண்டே இருப்போம். ஏன்னா போன ஜென்மத்துல அதுக்கு செலவு செய்யல. அப்ப சுக்கிரன் இந்த ஜென்மத்துல இந்த ஜாதகத்துல எந்த வீட்டுல இருக்காரோ அந்த பாவம் சார்ந்த செலவு செஞ்சுக்கிட்டே இருப்போம். உதாரணமாக சுக்கிரன் நாலாம் பாவத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுமே. நாலாம் பாவகம் என்பது வண்டி, வீடு, வாகனம், சொத்து, இது சார்ந்த விஷயங்கள் இந்த ஜாதகர் அடிக்கடி செலவு செய்து கொண்டே இருப்பார். மற்றும் விரய செலவுகளும் இது சார்ந்து இவருக்கு இருந்து கொண்டே இருக்கும். சுக்கிர பகவான் உடன் சேரும் கிரகத்திற்கும் இது பொருந்தும். சுக்கிரன் சனி ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருக்கிறார் என வைத்துக் கொள்ளுமே. இந்த ஜாதகருக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் எப்போதும் விரய செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். சனீஸ்வர பகவான் வந்து என்னத்தை சொல்றாரு? கர்மா பத்தி சொல்றாரு. ஓகேவா? சனீஸ்வர பகவான் கர்மா பத்தி சொல்வாரு. குரு என்பவர் வந்து போன ஜென்மத்துல நம்ம கடைபிடிக்காத தர்மத்தையும் நியாயத்தையும் கடைபிடிக்கலையோ அந்த பாவத்துல வந்து இந்த ஜென்மத்துல உட்காந்துருப்பாரு. ராகு ஒன்று நம்மளுடைய போன ஜென்மத்துல எது தீராத ஆசையா இருந்தோமோ அந்த பாவத்துல வந்து உட்காருவாரு.
கேது வந்து போன ஜென்மத்தில் எது கடமைகளை ஒழுங்காக நிறைவேற்றலையோ அந்த கடமையை நிறைவேற்ற சொல்லி அந்த பாவத்தில் வந்து உட்காருவார். சூரியன் எதெல்லாம் ரகசியமாக வச்சிருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த எல்லாம் அந்த இடத்துலலாம் ரகசியமாக வச்சு வைக்க விடாம சூரியன் வந்து உட்காருவார். புதன் வந்து போன ஜென்மத்தில் மூளை கசக்கி யோசிக்காம விட்ட ஜ விஷயங்களை பூரா யோசிக்கிற வச்சிருவார் புதன் இந்த பாவகம். சந்திரன்கிறவர் போன ஜென்மத்தில் நிறைய கிடச்சிட்டு இருக்கோம், அதை நம்ம ஒழுங்காக அனுபவிச்சிருக்க மாட்டோம். அது இந்த இந்த ஜென்மத்தில் கிடைக்காம பண்ணுவாங்க. சந்திரன் எந்த இடத்துல இருக்கோ அந்த பா அந்த பாவம் சார்ந்து வந்து நிலையாக கிடைக்காது. செவ்வாய்ங்கிறது இந்த ஜென்மத்தினுடைய பிறப்பின் நோக்கம், பிறப்பின் ரகசியம். இந்த இந்த ஜாதகர் எதற்காக பிறந்திருக்கிறார் என்பதை பற்றி எந்த அந்த நோக்கம் என்ன, அந்த இந்த பாவகமோ அந்த பாவகத்திற்காக தான் அவர் சம்பாதி சம்பாரித்து செலவழிச்சுட்டே இருப்பார். அடுத்து சுக்கிரன் நம்புறது செலவு செய்யாத பாவகம். போன ஜென்மத்தில் எந்த பாவங்களுக்கெல்லாம் செலவு செய்யாமல் இருந்தாரோ அந்த பாவத்தில் இந்த ஜென்மத்தில் வந்து விழுகும். இந்த அந்த ஜ அதுக்காகவே இந்த ஜாதகர் செலவழிச்சுக்கிட்டே இருப்பார் சுக்கிரன் இருக்கிற இடத்துடைய பாவகத்துக்கு. இதே மாதிரி நவகிரகங்களின் உங்களுடைய ஜாதகங்களில் தங்கள் ஜாதகங்களில் நவகிரகங்களில் எந்தெந்த பாவங்கள் இருக்கிறார் என்பதை பார்த்து அதற்கு ஏற்ற மாதிரி இதை தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம தங்களுடைய வாழ்வியலை அமைத்து கொண்டு நலமோடும் வளமோடும் வாழ்க. நவகிரகங்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஆனந்தமாக வாழுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.